ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ இந்த குழந்தை கண்டென்ட் ஓடிக்கிட்டு இருக்கா. அதுக்கு முன்னாடி 3 சேனல் மேரி அம்மா மாதிரி அது ஓகே, அது வரிசையாக வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட்டு கண்டென்ட்டு அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைக்காக யார் வேணாலும் மக்களே நீங்கள் அனுப்புங்க, மக்களே மக்களே வணக்கம்கோ வணக்கம்கோ. வெட்டுக்கிளி வந்துட்டு இப்போ அந்த ப்ராசஸ் எடுத்திருக்கு. அந்த அவன் பேர் என்ன, பக்கத்துலேயே ஒருத்தன் இருப்பானே, பானை மூஞ்சி, பானை சட்டி மூஞ்சி, குடியார குப்பேன் சங்கர். இப்போ இந்த இது மாதிரி நிறைய டீமும் பண்ணிக்கிட்டு இருக்கு. பட் இவங்களுக்கு சொல்கிறது தான் மற்றவங்களுக்கும். இது என்னென்னா, அந்த ஆக்கங்கட்ட கூவைகளா அந்த ஒரு சில பேர் அனுப்புகிறானுங்கள்ல, அந்த ஆக்கங்கட்ட கூவைகளா, ஏண்டா பொறுக்கி பயலுகளா, சம்பாதிக்கிற காசை வந்துட்டு சரியான இடத்துக்கு நீங்கள் உங்கள் இஷ்டம்ப்பா, நீங்கள் கிஃப்ட்டு அனுப்புங்க, அனுப்புறது உங்களுடைய சாய்ஸ், அது நான் சொல்லக்கூடாது. அது எங்கே அனுப்பணும்னு தெரியுமா ஃபஸ்ட்டு? ஏண்டா பரதேசி பயலுகளா, இந்த மூதேவிங்க 1க்கு 4 சேனலை வச்சு இந்த ரெண்டு அந்த குடியார பயலும் அந்த அந்த வெட்டுக்கிளியும் உக்காந்துக்கிட்டு அவங்க பழைய வீடியோலாம் பார்த்துருக்கீங்களா இவளுகளோடது? பார்த்துமாடா இப்படி இருக்கீங்க? ஏன்டா பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அவள் ஒரு பக்கம் இந்த சிண்டு முடிச்சுக்கிட்டு கொரோனா ஏ கொரோனா வெட்டுக்கிளி அப்படி இப்படின்ட்டு, அப்புறம் திவ்யா கள்ளச்சின்னு ஒருத்திட்ட போய் மோதனா அந்த கண்டென்ட் எடுத்தா அப்படி இப்படி வரிசையாக ஒன்று ஆட்டுக்குட்டி கண்டென்ட் அப்படி இப்படி வந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் தெரியுதா தெரியலையா? யூடியூப்பில் எல்லாருக்குமே வருமானம் வருது, சரியா? இவங்களுக்கெல்லாம் நீங்கள் பார்த்து கழுவி ஊற்றினாலும் இவங்களுக்கு வந்துட்டு ஏற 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 வருமானம் வருது. அதுலேயே அவங்க வந்துட்டு நல்லா ஜாலியாக கொழுத்து பண்ணி பீத்திங்கிற மாதிரி தின்னுக்கிட்டு இருக்குவோம், சரியா? ஏன்னா எல்லாருக்கும் யூடியூப் சேனலில் வருது. அப்படி வந்தாங்க அந்த காசு எதுக்கு தேவை? குடும்பத்துக்கு யூஸ் ஆகும். ரெண்டாவது வந்து நிறைய பேர் வந்து நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. அதில் வரும் வருமானத்தில் தெரிஞ்சும் சரி தெரியாமையும் சரி நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. இந்த நாதாரி நாய்கள்லாம் நல்லா தின்னுட்டு கொழுத்து போய் ஒரு வேலை விட்டு இல்லாமல் இந்த சிரிக்கி முண்டைகளுக்கு அனுப்புறீங்க. ஏண்டா தாயோலிகளா, கொஞ்சமாவது திங்க் பண்ணுங்கடா. உங்கள் காசு உங்கள் கிஃப்ட்டு எங்கே அனுப்பணும்? இந்த குழந்தை ஆமாம், அந்த குழந்தைய வச்சுட்டு பிச்சை எடுக்க இருக்காளோ இல்லை இப்படி வந்து பெற்றுட்டு அப்படியே ஐயோ ஒன்றும் இல்லை அட முண்டை பயலுலா. மேரியம்மான்னு ஒரு மேரியம்மா மாரியம்மா அந்த அந்த கிழவியை இது கண்டனா வச்சு அதுக்குள்ள ஒரு காசு. இந்த ஒரு பொறுக்கி பண்ணாட பைய குடியார குப்பை இந்த டபரா மூஞ்சி வாங்க அவன் அந்த ஒரு பொறுக்கி கம்னாட்டி அவன் ஒரு சேனலு. இவ வணக்கம் உங்கள் ஷீலா அப்படின்னு இவ ஒரு சேனலு, சரியா? இப்போ இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு குட்டி வணக்கம் உங்கள் ஷீலா அப்படின்ட்டு இதுக்கு ஒரு சேனல். அந்த பிள்ளைக்கு தெரியுமா? அந்த குழந்தைக்கு தெரியுமாடா நீங்கள் அனுப்புகிற கிஃப்ட்டு என்ன இதுன்னு? இந்த பொறுக்கி முண்டைகளுக்கு காசு பார்க்கணும், வேறு வழி கிடையாது, சரியா? அதனால் வந்துட்டு இந்த பொறுக்கி முண்டைகளுக்கு அனுப்புறதை விட்டுட்டு ஒழுங்காக நீங்கள் வந்துட்டு உங்கள் சொந்த பந்தத்துலேயே உங்கள் தெருவில் இருப்பீங்க, இந்த மாதிரி உங்கள் பக்கத்துலேயே பாருங்கடா, அந்தந்த பச்சை குழந்தைங்களுக்கு பண்ணுங்க, இல்லாதவங்களுக்கு பண்ணுங்க. அது எவ்வளோ பெரிய புண்ணியம் தெரியுமா? அது மாதிரி வந்து ரோட்டில் பார்ப்பீங்க, நீங்கள் போகிற வரப்பெல்லாம் பார்ப்பீங்க, உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு நீங்கள் பார்க்குற ஆட்களுக்கு தெரியும், இவங்க இப்படி இந்த குடும்பம் கஷ்டப்படுது, இந்த குழந்தைங்க கஷ்டப்படுது. ரோட்டில் பாருங்கடா, எவ்வளோ குழந்தைங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு ரோட்டில், சின்ன சின்ன குழந்தைங்க கடைகளில், அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு போய் நீங்கள் உதவி செய்யுங்க. அது எவ்வளோ பெரிய புண்ணியம் இல்லையா? பச்சை குழந்தைங்களுக்கு பண்ணணுமா? போங்க, அனாதை ஆசிரமம் போங்க. ஆசிரமத்தில் கைவிடப்பட்ட அனாதை குழந்தைங்க இருக்கும். பச்சை பச்சை குழந்தைங்கள தொட்டில் குழந்தைகளை போடுறானுங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். அங்கே போய் போடுறவங்க அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணுங்கடா. குழந்தை இல்லாதவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கள தேடி பிடிச்சி அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு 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 கிஃப்ட்டோ இல்லை ஒரு சலுகையோ இல்லை அந்த தெரிஞ்சு இந்த குழந்தைகளுக்கு இப்படி பண்ணுனா உங்களுக்கு புண்ணியத்துக்கு மேலே புண்ணியம் சேரும்டா. உங்களை உலகம் போட்டுறதோ இல்லையோ, அந்த இறைவன் வந்து உங்களை நல்வழிப்படுத்தி உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு இதை கொடுப்பான். அதை விட்டுட்டு இந்த மாதிரி தரித்திரியம் பிடிச்ச மூதேவிகளுக்கு கிஃப்ட்டு ஒரு கேடு. இது மூஞ்சி மொகர கட்டைங்க, வாயில் எனக்கு கெட்ட கெட்ட வார்த்தையாக வருது. இந்த ரெண்டு சனியனுங்களும் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கு. இது வந்து சில பேர் நினைப்பாங்க, ஓஹோ இவன் வந்து மன்னை சாதிக்கு வந்துட்டு இப்போ கண்டென்ட்டுக்காக இப்படி பேசுகிறான் போட்டு. இதுங்களை எடுத்து தான் எனக்கு வந்து வரப்போ அப்படியே கிழிக்க போகுது மூஞ்சி மோர கட்டைங்களும். அந்த அளவெல்லாம் ஏ டேய், நான் அப்படி பார்த்தேன்னா எப்பயோ பண்ணியிருப்பேன். ரெண்டாவது வந்து நான் வந்துட்டு இந்த வலைதளத்தில் வந்து தெரியும் கிட்டத்தட்ட என் ஃபாலோவர்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா குவைத்தில் இருக்கும்போதே நான் அங்கே சப்வேல ஒர்க் பண்ணும்போது என்னுடைய சம்பளத்தில் முக்கால்வாசி சம்பளம் எனக்கு பிடித்த போக மிச்சம் எல்லாத்தையும் ஹாஸ்பிட்டலுக்கும் அது என் கூட இருந்த அந்த டயத்தில் வந்து பீக்கில் இருந்தப்போ இருந்தவங்களுக்கு தெரியும். ஏன்னா அதில் ஒரு சந்தோஷம் இருந்துச்சு எனக்கு. அப்போ இந்த யூடியூப்லாம் நான் வரமாட்டேன், ஃபேஸ்புக்கில் தான் அப்போ வருமானம் எதுவுமே அந்த இதெல்லாம் கிடையாது. அந்த யூடியூப்புங்கிறது இப்போ வந்து இந்தியாவுக்குள்ளே வந்து நம்ம வந்து ஃபீல்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் இதை வந்து நான் இதுக்குள்ளே வரவே மாட்டேன். நான் ஃபேஸ்புக் லைவில் தான் அதிகமாக இருப்பேன். சரியா? இந்த சனியனுங்களுக்காக இப்போ பேச வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் உங்களை குறை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கிஃப்ட் அனுப்புகிறேன், நீங்கள் செய்கிற உதவி நல்ல இடத்துக்கு போகணுங்கிறதுனால தான் நான் திட்டுறேன். அது நல்ல இடத்துக்கு போனால் நான் எதுக்கு வந்து பேச போகிறேன்? இல்லை வந்து மக்கள் வந்து பார்க்குறவங்க நினப்பாங்க, நிறைய பேர் அது இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க மனசுக்குள்ளே நினைப்பாங்க. அதை மனசுக்குள்ளே நினைக்கிறத தான் நான் சொல்கிறேனே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. உங்கள் உதவிகள் வந்து நல்ல இடத்துக்கு போகட்டும், நல்ல நல்ல ஒரு பர்சனுக்கு போகட்டும், நல்ல குழந்தைகளுக்கு போகட்டும், படிப்பில்லாத குழந்தைகளுக்கு போகட்டும், ஏழை குழந்தைகளுக்கு போகட்டும், கைவிடப்பட்ட குழந்தைகளுக்கு போகட்டும், படிப்புக்காக போகட்டும், இல்லையா வயதான வயசு முதிர்ந்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இன்றைக்கி நான் பார்க்குறேன்னா, நான் பார்க்குற இடத்துலலாம் நான் எந்தெந்த ஊருக்கு போகிறேனோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு மனசு கஷ்டப்படுற மாதிரியான ஒரு நபர்கள், அதாவது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கைவிடப்பட்ட அந்த வயசானவங்களெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏதோ நம்மளால் முடிஞ்சது, அதை நான் தெரிஞ்சு தான் வீடியோ போட்டு போடணுன்ட்டு இல்லை, நம்மளால் முடிஞ்சது ஒரு டீயோ ஒரு பன்னோ இப்போ இருக்கிற காசில் சரியா? ஒரு சாப்பாடோ அது வாங்கி கொடுத்தாலே அந்த வயிற்றுக்கும் குளுமையாக இருக்கும், நம்ம மனசுக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்டா. அதை நினச்சி நீங்கள் வந்து வாழுங்க. இந்த மாதிரி கிஃப்ட்டு கேட்குற அந்த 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 ஒரு தேவடியா முட்டை அலையிறா பாருங்க, இந்த சாதனை. அவள் வந்து எப்படின்னா இந்த ஃபேஸ்புக்கில் போய் என்னமோ இந்த பட்டன் அமுக்குனா அதுக்கு வந்து அவளுக்கு காசு இந்த மாதிரியும் விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்காளுவோ. இந்த நாதாரிங்க இந்த பண்ணி இதில் வந்து இப்போ காசை திங்கிறத விட இதுலேயும் தின்னுக்கிட்டு இருக்காளுவோ தேவடியாளுக்கு பிறந்தவளுக்கு. நான் திட்டுறேன்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் நான் அதிகமாக பேச மாட்டேன். ஏன்னா வந்து நம்ம சிரிச்சுக்கிட்டு பேசுகிறோம் அப்படிங்கிறதுனால இது வந்து இது கிடையாது. ஆனால் உள்ளுக்குள்ளே ஏன் இந்த கோபம், நமக்கு ஏன் இந்த கோபம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ நல்ல விஷயத்தை பேசுனா யாருமே உன்னை திட்ட போகிறது கிடையாது, உன்னை யாருமே வந்துட்டு அசிங்கப்படுத்த போகிறது கிடையாது. நீ பண்ணுறது பூரா பக்காவாக வீடியோ எடுத்து நீ பப்ளிக்கில் வந்துட்டு ஒருத்தி என்னென்னா அதான் இவளுக்கு பண்ணுறது தான் மொத்தமாக அவுத்து போட்டு ஆடுறது, அதை காமிக்கிறது, செக்ஸியாக பேசுகிறது, டபுள் மீனிங்கில் பேசுகிறது, அது குடும்பத்தில் என்னம்மா இவளுக்கு வந்துட்டு சீரியல் மாதிரி வந்துட்டு புருஷனை பேசுகிறது எல்லாம் பேசி வச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணுறது, இதை கொண்டு வந்து பப்ளிக்கில் போடுறது நெட்டு வேஸ்ட்டு உங்களுக்கு, நெட்டு வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு. நான் பார்க்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நினைப்பீங்க இவங்க எல்லாம் வீடியோலாம் நம்ம பார்த்துட்டு தானே பேசுகிறேன், அப்படி கிடையவே கிடையாது. அப்படி நான் பார்த்து பேசணும்னா உக்காந்து வரிசையாக டெய்லி ஃபோன்லேயே தான் உட்காந்துருக்கணும். இல்லை, இப்போ எப்படின்னா எனக்கு வந்துட்டு லிங்க் வரும். இந்த பசங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு சொல்லும்போது நான் அது ஜஸ்ட் ஒன்று பார்ப்பேன், ஸ்கிப் பண்ணிவிடுவேன். என்ன விஷயம் கமாண்ட்ஸை தான் அதிகமாக பார்ப்பேன். அதில் நான் வீடியோஸ் பார்க்குறேனோ இல்லையோ கமாண்ட்ஸை பார்ப்பேன். அப்போ மக்களுடைய மனசு எங்கே இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவங்க என்ன கமாண்டில் என்ன ஒப்பீனியன் பண்ணுறாங்க, ஒருத்தவங்க போட்டால் சரி, ரெண்டு ஒருத்தவங்க, அப்போ வரிசையாக அந்த கமாண்டு பூரா ஒரே தாட்டாக ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா அப்போ தெரிஞ்சு போயிடும். ஸோ இந்த விஷயத்தில் இந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா எல்லாருக்கும் உரிமை இருக்குது, எனக்கு மட்டும் பேசுகிறதுக்கு உரிமைங்கிறது கிடையாது. எல்லாருக்கும் இப்போ பொது வலைதளத்தில் வந்துட்டு பேசுகிறதுக்கு உரிமை இருக்குது. ஏன்னா உங்கள் நெட்டு, உங்கள் ஃபேஸ்புக்கு, உங்கள் ஃபோனு, உங்கள் பேச்சு, அது நல்லதுக்காக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நாதாரிங்களை கிழிக்கிறதுக்காகவும் யூஸ் பண்ணலாம். அதனால் நான் என்ன சொல்ல வந்தேன்னா இதுதான். இந்த மாதிரி இந்த தரங்கட்ட நாய்களுக்கு 4 சேனல் 5 சேனல் வச்சுக்கிட்டு பண்ணி பீ திங்கிற மாதிரி தின்னுக்கிட்டு இருக்க மூதேவி தரித்திரியம் பிடிச்ச சமூக சீரழிவுக்கு காரணமான இந்த சாக்கடை பண்ணாடை பரதேசி நாய்க்கு பிறந்த நாய்களுக்கு அனுப்பி அந்த காசை வந்துட்டு புண்ணியமே இல்லாமல் போகிறதுக்கு புண்ணியம் உள்ளவங்களுக்கு செய்யுங்க, குழந்தைகளுக்கு பண்ணுங்க. சரியா? இதுங்க மாதம் மாதம் எப்படியும் 1 லட்சம் 1.5 லட்சம் பார்க்குது 4 சேனலை வச்சுக்கிட்டு. அது தெரியாமல் முட்டா பயலுள்ளா, முட்டா பயலுக்கு பிறந்த முட்டா பயலுள்ளா திருந்தி தொலைங்க. இப்போயாவது பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாவது உரைக்கும் உங்களுக்கு நான் சொன்னது. இல்லையா நான் அவங்களுக்கு தான் அனுப்புவேன். ஏன்னா சில மூதேவிங்களுக்கு என்ன தெரியுமா, அவங்க கிஃப்ட் அனுப்பிட்டு அந்த பேர் அது வாயால் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் குழந்தைக்கு வந்துட்டு இன்றைக்கி ஒரு கிஃப்ட் வந்திருக்கு, பெரிய கிஃப்ட் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவன் அங்கே உக்காந்து நல்லா ஒழிச்சு ஒழிச்சு சம்பாரித்து அவன் காசில் எனக்கு அனுப்பியிருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே யூடியூப்லாம் நிறைய நான் அந்த முட்டா பயலுவோம் அப்படி தான் எங்களுக்கு அனுப்புவானுங்க, நானும் போட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவன் பேர் என்ன தெரியுதா? இவன் என் சப்ஸ்கிரைபில் இருக்கிற ஒரு முட்டா குரங்கு ஆக்கங்கிட்ட கூவை, இவன் தான் அவன்.
இந்த துப்பு எதுக்கு தெரியுமா? நல்லவங்களுக்கு பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கேன், ஹாய் சூப்பர் அப்படின்னு இருப்பேன். நீ பண்ணுறதே இந்த தரித்திரியம் பிடிச்ச மூதேவிகளுக்கு குழந்தைய வச்சுட்டு பண்ணுற. அது அவ இது ஒரு இது, அது அவ குழந்தை தான், இது அவ குழந்தை. அது ஒரு பக்கம் ஒரு ஓடிக்கிட்டு இருக்குப்பா சேனல்ஸில். இது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து வீட்டுக்கு போகிறானுங்களாம், அந்த இதை பார்க்குறானுங்களாம். ஓ, ஷீலாவுக்கு பிறந்தது குழந்தை தான், நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் அந்த கக்கூஸ்குள். இது ஒரு கண்டென்ட்டாக. அதாவது இவனுங்க வந்து வீட்டுக்கு போகிறானுங்க, அது அதுக்கு தெரிஞ்ச மூதேவிங்க தான். சரியா? இந்த இவன் பேர் சேலத்தில் ஒருத்தன் இருக்கானே அவன் கதையெல்லாம் நாரும். நான் ஒரு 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 ஃப்ராங்க் வீடியோவுக்கு போயிருந்தப்போ தான் அவன் பேர் என்ன என்னமோ மறந்துச்சுட்டு, அதுக்குள்ளேயும் வாயில் வராது. இந்த சனியை முடிச்சவங்களா சேலம் தான், அது சேலம் சேனலு. அந்த மூதேவி அவனுடைய ஹிஸ்ட்ரி வந்துட்டு அங்கே உள்ளவனுங்க சொன்னானுங்க, அங்கே உள்ள யூடியூப் சேனலில். அது நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கிங்களேன், சீ அப்படின்னு போயிடும். வேண்டாம், ஏன் நம்மளால் ஒரு குடும்பத்தில் ஒரு கோளாறு குத்து விளக்கு ஏற்றிட்டு போயிட்டே இருப்பேன். வேண்டாம், நல்லா இருந்துட்டு போட்டு கல்யாணம் பண்ணிட்டாங்க என்னமோ. ஆனால் அதோடைய முற்பகுதியெல்லாம் பேச ஆரம்பித்தோன்னா காரி துப்பணும். ஏன்னா நமக்கு அது தெரியாது. நம்ம அந்த ஊருக்கு போகும்போது அவன் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸு அப்படி தான். அந்த மாதிரி தருதலை பிடிச்சவங்க தான் இவங்களுக்கெல்லாம் கூட்டு. இந்த மாதிரி நாதாரிகளுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. படித்து படித்து நான் எனக்கு தொண்டை தண்ணி போகணுமா, இல்லை எனக்கு வேஸ்ட்டாக போகணுமா? நான் அடுத்த வீடியோஸில் நான் ரீல்ஸ் பண்ணுவேன், நான் நல்ல விஷயங்கள் பண்ணுவேன், நான் நிறையா டான்ஸோ எது பாட்டோ எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஃபீல்டு தகுந்த பண்ணுவேன். இதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. பேச வேண்டிய சுச்சுவேஷன். அதனால் புரிஞ்சிக்கங்க, தெரிஞ்சிக்கங்க ஃபஸ்ட்டு யாருக்கு பண்ணுறோம் யாருக்கு பண்ணக்கூடாதுன்ட்டு, சரியா? அப்படிங்கிற விஷயத்தில் அதே மாதிரி இதே இதில் இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். இந்த நாதாரிகள் சரி ஓகே, அது தனியாக போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை லென்த்தாக இருக்குல்ல, இது நான் வந்து அடுத்தது வந்து என்னன்னா நான் சொல்கிறேன், அந்த வீடியோவில் சொல்கிறேன், நாளைக்கு சொல்கிறேன். ஏன்னா வந்து ஒரு விஷயத்தை நம்ம பேசும்போது அதை டீட்டெயிலாக பேசணும். சும்மா ஏனோ தானோன்ட்டு இதையும் அதையும் கலப்படமாக பேசிட்டோம்னா அது புரியாது. அதனால் இந்த வீடியோ வந்து அந்த கிஃப்ட்டு கொடுக்குற மூதேவிகளுக்கு நல்லா உங்களுக்கு திங்க் பண்ணி நீங்களே பாருங்கடா, நான் சொன்னது கரெக்டாக தப்பான்ட்டு. அதுதான் நான் கேட்குறது. நல்லவங்களுக்கு பண்ணுவியா, இல்லை நாதாரித்தனம் பண்ணி ஊதாரித்தனம் பண்ணி இன்றைக்கி வீட்டுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு நல்லா வந்துட்டு கண்டென்ட்டுங்கிற பேரில் 4 சேனலை வச்சுக்கிட்டு சம்பாரித்து நல்லா பண்ணி பீத்திங்கிற மாதிரி தின்னுக்கிட்டு ஒரு குழந்த வேறு அதுக்கு குழந்தையே எத்தனையோ பேருக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எத்தனையோ பேர் தவம் கிடக்கு. நல்ல நல்ல குடும்பத்தில் எவ்வளோ பெண்கள் வந்து வருத்தப்படுறாங்க, கோயில் கோயிலாக போகிறாங்க, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும். அந்த மாதிரி குழந்தைங்க கிடைச்சா அவங்களாம் எவ்வளோ பெரிய பாக்கியம் பண்ணுவாங்க தெரியுமா? இந்த குழந்தைங்கள ஏங்குவாங்க நிறைய பேர். பார்த்த குழந்தை சின்ன சின்ன குழந்தைங்கள பார்த்தா நிறைய பெண்கள் வந்துட்டு ஐயோ நமக்கு குழந்தை இல்லையேங்கிற ஒரு வருத்தத்தில் அவங்களாம் ஏங்குவாங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கு வந்து ஆண்டவன் வந்துட்டு சோதனைகளை கொடுக்குறான். இந்த மாதிரி தருதலை பிடிச்சதுக்கெல்லாம் வந்து கொடுத்துவிட்டு அந்த ஒரு குழந்தை எப்படி வச்சுக்கணும்னு தெரியாத ஒரு மூதேவிக்கு இந்த முண்டைங்களுக்கு நான் என்னத்தை சொல்கிறது? அந்த குழந்தைய வந்து ஒரு பாதுகாப்பாக வைக்கணும். அதை சேனலுக்குள்ளே இப்போதைக்கு இழுக்கக்கூடாது. அது வளர்ந்ததுக்கப்புறம் நீ 5 வயசுலையோ 6 வயசுலையோ அது விளையாடுறத பண்ணு, இல்லை வீடியோ போடு. அதை பற்றி யாருக்கு பச்சை குழந்தைய வந்து மூடி வச்சுக்கிட்டு இது ஒரு கண்டென்ட்டு. ஆனால் ஒன்று, இது ஊரே வந்து பேசும்போது, ஊரே இது கண் படும்போது சத்தியமாக அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆனிச்சுன்னு வச்சிக்கிங்களேன், அதுக்கு வந்து அந்த ரெண்டு நாதாரி நாயும் தான் பொறுப்பு. புறம்போக்குங்களா, பீ திங்கிற காசுக்கு பீ திங்கிற நாய்களா இந்த குழந்தைய வந்து நாளைக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு ஊர்கண் பட்டு நீங்கள் பப்ளிக்கில் ஊர் ஊராக போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நாளைக்கு பண்ணும்போது அதையும் ஒரு கண்டென்ட்டாக போடுவாங்க. ஐயோ என் குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, அதையும் ஒரு கண்டென்ட்டாக பின்ன அந்த குழந்தையோட பீயை திங்கிற பொறுக்கி நாய் இந்த ரெண்டும் பொறுக்கிக்கு பிறந்த பொறுக்கி நாய்களா. பார்த்தா எவனுக்கும் சாவு வருதுடா. இந்த மாதிரி கழுசடைங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆக மாட்டேங்குது. அதுதான் எப்போ நியூஸ் பேப்பரை பொறுத்தவரைக்கும் எப்போ இது ஒரு டிவியில் நியூஸை பாரு, எனி டைமும் இந்த ஆக்சிடென்ட் கேஸு. அது பார்த்தீங்கன்னா அவன் நல்லா நல்லா இருந்திருப்பான், ஒரு படிச்சுக்கிட்டு இருந்திருப்பான். இந்த மாதிரி ஒரு ஆளுங்களுக்கெல்லாம் போகிறாங்க அல்பாயுசில். இந்த மாதிரி நாதாரிங்க, ஊரை கெடுக்கிற நாய்ங்க, ஊரை ஒலையில் போட்டு திங்கிற நாதாரிங்களுக்கெல்லாம் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. ஆனால் நான் ரொம்ப இது பண்ணி இப்போ இந்த சிக்கா சூர்யா உள்ளே போனப்போ நான் நிறைய பேசியிருக்கேன். நான் என் கூட நிறைய பேர் வந்தாங்க. அப்போ அவளுக்கு அரெஸ்ட் ஆகணுங்கிறதுக்காக பேசும்போது எல்லோரும் சந்தோஷப்பட்டோம், எல்லோரும் சந்தோஷம், பி ஹாப்பி. மறுபடியும் வந்துட்டு அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம அது பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த குப்பைன்னு ஆகிடுச்சு. அந்த குப்பையை மறுபடியும் மறுபடியும் நம்ம தோணும்னா நமக்கு தான் அசிங்கம். ஆனால் இப்போ இதுங்களை வந்துட்டு இப்படியே வளர விடாது. அதுக்கு நான் இருக்கேன், அதை நான் பார்த்துக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி சனியன்களை வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதுங்க என்னென்னா நம்ம எதிர்த்து பேசுகிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இதுங்கெல்லாம் வந்துட்டு இதே பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம டாராக கிழிச்சு பாருங்கள், போக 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 அதுங்க சோற்றுல லைட்டாக உப்பு போட்டு தின்னாவாவது அதுங்களுக்கு புத்தி வரும். அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம கொடுக்கறது. நீங்கள் கமாண்ட் பண்ணிட்டு போங்க, அதை தூக்கி துடைச்சிட்டு போயிட்டே இருப்பானுவோ. சரியா? அதனால் புரிஞ்சிக்கங்க, தெரிஞ்சிக்கங்க. இதை தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ அதுக்கு தான். அதனால் நாதாரிகளுக்கு நீங்கள் உங்களுடைய பணம் விரயமோ எதுவுமே பொருள் விரயமோ ஆகக்கூடாது. அது நல்லவங்களுக்கு போய் சேரணும், நல்ல குழந்தைங்க நல்ல இதுதான் நான் சொல்கிறேன். புரிஞ்சிக்கங்க. ஆ பார்த்து இருங்கடா, நம்பி போகாதீங்க. ஃப்ராடுக்காரன் கும்பல் இதெல்லாம் எத்தனை தடவை சொல்கிறது? இந்த ஒருத்தி அந்த திருச்சி முண்டாவை ஒருத்தி இந்த இவளுக்கு மதுரை பக்கம் உட்காந்துக்கிட்டு திருப்பூரில் இருந்தால் அங்கே வரட்டி விட்டு இங்கே வந்துட்டா. இப்போ வந்து அவளுக்கு ஒரு ட்ராமா. இவளுகளுக்கும் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. கடவுளே, நான் வேண்டிக்கிறது ஒன்றே ஒன்று தான். அது இந்த முண்டா இருக்கா பாருங்க, இந்த சாதனா, அவளுக்கு ஒரு பெரிய ஆக்சிடெண்ட்டாக நடந்தால் அவன் மூஞ்சி கூட இந்த பாருங்க அப்படியே டம்முன்னு போயிடணும். யாராவது அந்த மாதிரி சொல்லுவாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சி, என்னடா இவ்வளோ கொடூரமாக வந்து ஒருத்தவங்களை வந்து நம்ம சாகணும் இப்படி சாகணும்னு சொன்னது யாராவது நீங்கள் பேசி பார்த்துருக்கீங்களா? ஏன்னா அவ்வளோ பேரோட வயித்தெரிச்சல், அந்த வயித்தெரிச்சல் தான். ஏன்னா கட்டின பொண்டாட்டியே கட்டின புருஷனே ஊர் மேலே விட்டு அதுவும் வீடியோ போட்டு ஊரே காரி துப்புது.
எவ்வளோ நாளைக்கு இந்த பணம் நிலைக்கும், எவ்வளோ நாளைக்கு இந்த இளமை இருக்கும், எவ்வளோ நாளைக்கு நம்ம இதெல்லாம் பண்ண போகிறோம்? அதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. வாழ்க்கையில் நீ வாழ்றியா, நல்ல விஷயத்தை போடு. நீ ஒரு நேரத்தில் அப்படி பண்ண திருந்திட்டு, சரி இவங்கெல்லாம் இவ்வளோ பேச்சு பேசுகிறாங்களே, இந்த நானே கிழிக்கிறேன்னு மட்டும் இல்லை, நிறைய பேர் கிழிக்கிறாங்க. அப்பாவது கொஞ்சம் சூடு சொரணம் வருமாங்கிறதுனால தான் கிழிக்கிறது. அதை பார்த்துட்டு சரி ஓகே நல்ல வீடியோஸாக பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் நம்ம வீடியோஸ் பண்ணுறது. ஆனால் நான் அப்படி கிடையாது. நான் ஒத்து போட்டுட்டு சின்ன சின்ன பசங்களோட ஆடுவேன், நான் வந்துட்டு இப்படி தான் போடுவேன், எனக்கு நல்லா வியூவர்ஸ் வருது, காசு வருது அப்படின்னா இந்த சின்ன பசங்க என்ன பண்ணுறானுங்க, இந்த ரீல்ஸ் இப்போ எடுத்துக்காட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சாதாரண ஒரு பாட்டு வந்து சீ சீ சீன்னு சொன்னிச்சி, அப்போ அதை என்ன பண்ணுறாங்க, அப்படியே பார்த்துட்டு அதே காப்பி பண்ணி படுறானுங்க. அப்புறம் இப்போ ஒன்று பாட்டு வந்துச்சு, அப்பப்போ பாத்தியா அப்போ பாத்தியா சூத்து, இப்போ இந்த பாட்டை வச்சு பண்ணுறாங்க. அப்புறம் ரீல்ஸுக்கு லவ் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அந்த மாதிரி பிள்ளைகளை வச்சுட்டு பண்ணுறாங்க. இப்போ இதை வச்சு பார்க்க பார்க்க இந்த ஜென்ரேஷன் வந்துட்டு இதுக்குள்ளே தான் போகுது. அப்போ இந்த நாதாரி நாய்கள் இதை விட மோசமாக செக்ஸுவலாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓ இப்போ இவங்கெல்லாம் பண்ணுறாங்க, நல்ல வியூவர்ஸ் வருது, நல்ல சப்ஸ்கிரைப் வருது, அப்போ நம்மளும் இதே மாதிரி பண்ணுவோமோங்கிற எண்ணம் வந்துட்டு விதையை தூண்டுறது இந்த தருதலை பிடிச்ச தற்குறிக்கு பிறந்த தட்டுவாணி மகளுக. சரியா? அதனால் இந்த வலைதளத்தை கரெக்டாக பயன்படுத்தணுங்கிறதுக்காக தான் நம்ம பேசுகிறது. இல்லைன்னா நம்ம தேவையில்லை இதை நம்ம பேசணுன்ட்டு அடுத்த விஷயத்தை பார்த்துட்டு அடுத்த ஒரு என்ன டாபிக் இருக்கோ அதை பற்றி பேசுவோம். இந்த அரசியலை பற்றி பேசலாம், ரெண்டாவது வந்து சமூகத்தை பற்றி பேசலாம், நல்ல விஷயங்களை பற்றி பேசலாம், இந்த விளாக் மாதிரி பண்ணலாம், சமையல் விஷயம் எல்லாமே பண்ணலாம். இந்த நாய்களை பேசணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இந்த நாய்கள் இருக்கிற வரைக்கும் பேசுகிறதுக்கு ஒருத்தன் இருந்தால் தான் இதுங்க திருந்தும். திருந்தாது, திருந்த வைக்கணும், திருத்தி காமி. ஏன்னா ரோட்டில் போகும்போது இப்போ என்ன தெரியுமா, இவங்கெல்லாம் ரோட்டில் போகும்போது அந்த பச்சை தேவடியாக போகிறா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவளா இவ ஒரு குழந்தைய வச்சு ட்ராமா பண்ண இவன்பாங்க இவளை. அதே மாதிரி அவளை வந்துட்டு சொல்லவே வேணாம். திருச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு போய்ட்டு அவளே அவுத்து போட்டு இந்த ஒரு உதடு பாலிஷ் இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா காஞ்சி போய் கருவாடு மாதிரி கிடப்பாளுவ, உள்ளே கும்பி போய் வெளியில் வரும்போது இருக்கிற பெயிண்டெல்லாம் கீழேயும் மேலேயும் அடிச்சுக்கிட்டு அப்படியே போகிறது பெரிய இது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நாதாரிகளுக்கு என்றைக்குமே சப்போர்ட் பண்ணாதீங்க. திரும்ப திரும்ப நான் சொல்கிறது ஒரே விஷயம் தான், உங்கள் பணமோ உங்களுடைய பார்வையோ நல்ல விஷயங்களுக்கு போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம் மட்டும் இல்லை, இதில் இருக்கக்கூடிய எல்லாருடைய எண்ணமும். ஓகேவா? இப்போவும் கடைசியாக சொல்கிறேன், கிஃப்ட்டு கொடுக்குறது நல்ல விஷயங்க. அது உங்கள் இஷ்டம், உங்கள் காசு, உங்கள் மனசு, அது நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணலாம். நான் என்ன சொல்கிறேன், நல்ல விஷயத்துக்கு பண்ணிங்கன்னா உங்களுக்கு புண்ணியம், இந்த நாதாரிக்கு அனுப்புனீங்கன்னா அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் சொல்ல மாட்டேன், நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. பாய்.